பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
யோக மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க வரக்கூடிய ஒரு மருத்துவம் வந்து தைராய்டு. இந்த தைராய்டில் வந்து குறை தைராய்டு, நிறை தைராய்டு, அது ஹைப்பர் ஹைப்போ அப்படின்னு ரெண்டு தைராய்டு. இதில் வந்துட்டு ஹைப்பர் தைராய்டு அப்படின்றது வந்து அதிகமாக வந்துட்டு தைராய்டு சுரப்பதுனால வரக்கூடியது. இந்த ஹைப்போ தைராய்டு அப்படின்றது வந்து தைராய்டு சுரக்காமல் போகிறது. இப்போ அந்த ஹைப்போ தைராய்டு உள்ள நபர்களுக்கு வந்துட்டு உடம்பு வந்து குண்டாயிட்டே போயிட்டுருக்கும். அதிகமான சோர்வு, முடி உதிர்வு, மலச்சிக்கல், இந்த மாதிரி வந்துட்டு மன அழுத்தம் இந்த மாதிரி இருக்கும். அதே போல் வந்துட்டு இந்த ஹைப்பர் தைராய்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்துட்டு அதிகமாக வந்துட்டு தைராய்டு வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அவங்களுக்கு மன அழுத்தம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். இவங்க வந்து இருக்க இருக்க வந்துட்டு உடல் மெலிஞ்சு போய்கிட்டே இருப்பாங்க. உடம்புல உஷ்ணம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். இப்போது நமக்கு வந்து தைராய்டு அப்படின்றது ஒரு பிரச்சனை வந்துட்டு நிறை குறையாக போகிறதுக்கு காரணம் வந்துட்டு நாம் வந்து பாரம்பரிய முறையிலான சமையல் எண்ணெய்களை பயன்படுத்தாமல் இருக்கிறது வந்துட்டு முதல் காரணம். அடுத்து ரெண்டாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கும் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிட்றது. அடுத்து மூன்றாவதாக பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மாற்று முறை எண்ணெய்கள், பாரம்பரிய முறையிலான ஆட்டி பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்களை வந்துட்டு தவிர்த்துட்டு புதிய புதிதாக வரக்கூடிய திரவங்களை வந்து எண்ணெய் அப்படின்ற பேரில் வந்து நம்ம தொடர்ந்து வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது தான் வந்துட்டு காரணமாக வந்துட்டு இருக்குது. எனவே நாம் வந்துட்டு பாரம்பரிய முறையிலான உணவுகளை வந்துட்டு தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வரும்போது அது மிகவும் சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து முந்தைய காலங்களில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கல் உப்பு, மூட்டை உப்பு வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சுத்திகரிக்கப்பட்ட உப்பு வகைகள் வந்துருச்சு. இப்போ அயோடைஸ்ட் சால்ட்டு அந்த மாதிரி வந்துட்டு வந்துருச்சு. இந்த மாதிரியான புதிய வகையான உப்புகளை வந்து நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது இந்த தைராய்டுக்கு வந்து பிரச்சனை வந்து உண்டாகுது. அதனால் அதே போல் வந்துட்டு ரசாயன உணவுகள் வந்து நாம் வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த தைராய்டு வந்து பாதிப்புக்கு உள்ளாகி அதனுடைய தாக்கம் வந்துட்டு மிகவும் வந்துட்டு அதிகமாக இருக்குது. எனவே நாம் வந்து தொடர்ந்து வந்துட்டு மரபணு மாற்றம் செய்யப்பட்ட உணவுகளை வந்துட்டு சாப்பிட்றத வந்து தவிர்க்கணும். பாரம்பரிய முறையிலான உப்பு வகைகளை வந்து தொடர்ந்து எடுத்துக்கணும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நாம் வந்து புதினா இலையை வந்துட்டு வழக்கமாக வந்துட்டு ஒரு 5 இலைகள்லேருந்து ஒரு 15 இலைகள் வரைக்கும் எடுத்து அதை வந்துட்டு தேநீர் மாதிரி குடிச்சிக்கிட்டு வரும் பொழுது இந்த பாதிப்பு வந்து வராமல் வந்துட்டு நாம் வந்து தடுத்துக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல வந்து இப்படி வச்சுட்டு இந்த அல்லையில் மேல் நோக்கி வந்து இப்படி பார்க்குறது, அதன் பிறகு அப்படியே கீழே கொண்டு வந்து இதே அப்படியே ஒட்டியே வந்து இங்கே மேல் நோக்கி போயிட்டு திரும்ப வந்துட்டு கீழே இப்படி கொண்டு வர்றது. அப்புறம் அதே தலையை வந்து இப்படி மேல் கொண்டு போய் மீண்டும் வந்து இந்த இடத்து வரைக்கும் வந்துட்டு கொண்டு வர்றது. அதே போல் வந்து ரொட்டேஷன் இந்த மாதிரி வந்துட்டு கொண்டு வர்றது, திரும்ப இங்கிட்டு இப்படியே வந்து இப்படி கொண்டு வர்றது. இந்த மாதிரியான பயிற்சியை வந்துட்டு நம்ம செஞ்சுட்டு வரும் பொழுது தொடக்க நிலையில் இருக்கக்கூடிய இந்த தைராய்டுங்கிற பிரச்சனையை வந்துட்டு நாம் வந்து தீர்த்துக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பதத்தில் இருக்கக்கூடிய தேங்காயை வந்து தொடர்ந்து வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரும் பொழுது இதை வந்து நாம் வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். இப்போது ஆண்டு கணக்கில் இருக்குது அல்லது பல மாதங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கு பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கணும். இதை வந்துட்டு அதிகபட்சமாக வந்துட்டு ஒரு 5 நாள்லேருந்து 7 நாட்கள் வரைக்கும் புற மருத்துவத்தையும், அதே போல் ஒரு மாதத்திலிருந்து அதிகபட்சமாக 3 மாதங்களுக்கு வந்து உள் மருந்தும் எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த தைராய்டுங்கிற பிரச்சனையிலேருந்து நாம் முழுமையாக வந்து விடுபட்டுடலாம். இதற்கு ஆண்டு கணக்கில் வந்துட்டு நாம் வந்து மருத்துவம் எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்காது. எனவே நாம் உண்ணக்கூடிய உணவில் வந்துட்டு கவனம் செலுத்தணும் அப்படின்னாக்கும் நமக்கு வந்து இந்த நிறை குறை தைராய்டு அப்படிங்கிறது இல்லாமல் இயல்பாக இருக்கக்கூடிய அந்த அளவு வந்துட்டு நமக்கு வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுத்து வந்துட்டு வீக்கமாயிரும், அப்போ பாதிப்பு வந்துட்டு அதிகமாயிருச்சுன்னு அர்த்தம். அப்போ வந்துட்டு அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கை வச்சு பயிற்சி இந்த மாதிரி வந்து செய்யணும். அதே போல் இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி அது கை மாற்றி வந்துட்டு இந்த மாதிரி வந்து செய்யணும். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வரும்போது நமக்கு வந்துட்டு அந்த தைராய்டு அப்படிங்கிறது வந்து தொடக்க நிலையிலே கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். அப்படி இல்லைன்னா பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்து சிறப்பாக வாழ முயற்சி எடுப்போம். மேலும் இது போன்ற ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.